Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு உடனடியாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சுவையில் இது மாதிரி சுட சுட செஞ்சு கொடுங்க. கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். வாங்க இன்னைக்கு இந்த இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 200 கிராம் அளவு கோதுமை மாவு சேர்க்குறேன். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இதோட காரத்துக்கு பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, கூடவே மீடியம் சைஸ் ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ இதோட திக்காக அரைச்ச தேங்காய் பால், அரை மூடி தேங்காவை நல்லா திக்காக அரைச்சி சேர்த்துக்கங்க. நல்லா சுவையாக சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 1 கப் திக்கான தேங்காய் பாலும் 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா தோசை மாவு பாத்தோட கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கலாம். மாவை கரைச்சிட்டு இப்போ இதை ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை ஊறி நல்லா சாஃப்டாகும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. ரவை ஊறி நல்லா சாஃப்டாக கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா மெலிசா தோசை கிடைக்கும். இப்போ இந்த மாவை ஊற்றி எடுக்கிறதுக்கு தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். தவா சூடானதும் அதில் 2 டிராப்ஸ் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி நல்லா மெலிசாக தீத்திக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசா தீத்த வருதோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசா தீத்திக்கங்க. தீத்தவும் ஈஸியாக தான் வரும். இப்போ சுற்றிரும் மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா வெந்து செவந்த பிறகு திருப்பி போடுங்க. இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வெந்து செவந்த பிறகு எடுத்து சுட சுட பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாம். இது மாதிரி மீதமுள்ள மாவையும் ஊற்றி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் இது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய நல்ல ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் நைட்டு டின்னருக்கு செஞ்சு கொடுங்க. எக்ஸ்ட்ரா 2 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.